கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இங்கே வேத வசனத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தாரை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. பொதுவாக இந்த வசனத்தை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவோம் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்குதல் அப்படின்னா ஒரு மிராக்கிள்காக நான் ரொம்ப நாள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும் என்பதற்காக நான் ரொம்ப வருஷங்கள் காத்து கொண்டிருக்கிறேன், அது எனக்கு கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார்னு நான் அவருக்காக நம்பி இருக்கிறேன் அப்படி நம்ம நிறைய சமயங்களை நினைப்போம். ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் இந்த காலை வேளையில் நமக்கு என்ன ஆலோசனை செய்ய விரும்புகிறார் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்குதல் அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவருடைய பாதத்துல ஜெபத்திலையும் வேண்டுதலிலையும் துதி செலுத்துறதுலையும் தரித்திருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை குறித்து ஆண்டவர் இங்க பேசுகிறார். என் ஆண்டவர் நிச்சயமா என்னோட பேசுவார் என்கிற நம்பிக்கையில அவர் சமூகத்துல போய் பொறுமையோடு அவருக்காக நம்ம காத்திருக்குதல் நமக்கு புது பலனை தருங்களாம். பாருங்க, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னா, எந்த அளவுக்கு உற்சாகமா ஒரு விசுவாசத்தோடு கூட ஒரு உத்வேகத்தோடு கூட நம்ம ஓடுகிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா நம்ம சோர்ந்தும் கூட போய்விடுவோம் பாருங்களேன். அதிகமாய் சோர்ந்து போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு விசுவாசத்தோட நடப்பாங்க, கிரியைகளை செய்வாங்க. டக்குன்னு சில காரியங்கள் நடக்கலன்னும் போது உடனே அவங்களுக்கு சோர்வு வந்துவிடும். இல்லைன்னா நிறைய ஓடி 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 ஓடினதுலேயே டயர்ட் ஆகிடுவோம் பாருங்களேன். ஆண்டவருக்காக நிறைய ஊழியங்கள்னு ஓடுவோம், நிறைய பிரயாசங்களை எடுப்போம். ஒரு ஸ்டேஜில் அதிலே ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி நம்ம டயர்ட் ஆகிடுவோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை தருகிறார். அந்த மாதிரி டயர்ட் ஆகாமல் முடிவு வரைக்கும் அந்த உத்வேகத்தோடு கூட நம்ம ஓடணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன அனுபவம் இருக்கணும் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிற அனுபவம், தேவ சமூகத்துல தேவனுடைய பாதத்துல அமருகிற அனுபவம் நமக்கு இருக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார் பாருங்க. இதற்கு முந்தின வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். பாருங்க, இளைஞர்கள் அவ்வளவு சீக்கிரம் டயர்டே ஆக மாட்டாங்க. ஆனா இங்க வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அப்படிப்பட்ட இளைஞர்கள் கூட டயர்ட் ஆயிடுவாங்களாம், இளைஞர்கள் கூட சோர்ந்து போயிடுவாங்களாம். வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நிற்பாங்க, அவங்க இடறி விழலாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த வாலிபர் கூட இடறி விழ முடியுமா? ஆனால் எவன் ஒருவன் கர்த்தருக்காக காத்திருக்கிறானோ அவன் எந்த சூழ்நிலையிலையும் இளைப்படைய மாட்டான், அவன் டயர்டாக மாட்டான், அவன் சோர்ந்து போக மாட்டான், அவன் இடறி விழ மாட்டான் என்று சொல்லி மூன்று ஆசீர்வாதங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவன் எப்படி எழும்புவானா, கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவானா. கழுகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் தன்னுடைய சட்டைகளின் பலன்லாம் இழந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா, கண்மலையில போய் தன்னை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கொண்டு அதன் பின்பு அதற்கு புது சட்டைகள் முளைக்கும் பாருங்களேன். அந்த புது சட்டைகளோட அது மறுபடியும் தான் இதற்கு முன்பு வாழ்ந்த காலத்துக்கொத்த காலத்தை இந்த பூமியில மறுபடியும் அது வாழும். அது போல நம்ம ரொம்ப டயர்ட் ஆகுறோம், நமக்கு ரொம்ப டென்ஷன் அதிகமாகுது, எனக்குள்ளே இருக்கக்கூடிய சாந்த குணம் குறையிறது பார்க்குறேன், எரிச்சலும் கோபமும் அதிகமாக எனக்கு வருது, நான் ஊழியம் தான் செய்கிறேன், ஆண்டவருக்காக தான் ஓடுறேன், ஆனாலும் எனக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குதேன்ற ஃபீல் நமக்கு வரும்பொழுது புரிஞ்சிக்கணும், டயர்ட் ஆகிட்டோம், எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம். இனி ஸ்ட்ரென்த் வேணும்னா உடனே போய் இப்போ மொபைல் வந்து அந்த பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் குறையும் போது, பேட்டரி குறையும் போது மொபைல் பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் குறையும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் அதோடைய அந்த பிரைட்னஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணிக்கும், குறைச்சிக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் பேட்டரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே தான் ஆண்டவருடைய காரியத்திலையும் நம்மளுடைய அந்த எனர்ஜி, ஆண்டவருக்காக நம்ம ஓடுகிற உத்வேகம் குறையுது, இல்லை ஏதோ நமக்கு வசனத்துக்கு மீறி நடக்கிறது போல சூழ்நிலைகளை பார்க்கிறோம்னா புரிஞ்சிக்கணும், எனர்ஜி லோ ஆயிட்டு இருக்கு. உடனே நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருடைய சமூகத்துக்கு போயிடணும். போய் முட்டி போட்டு முடிஞ்சா ரெண்டு கைகளை தூக்கி, ஆண்டவரே என்னால் முடியலப்பா, உங்கள் பலனை கொடுங்க, நான் உங்கள் சமூகத்தில் இப்போ காத்திருக்கிறேன், உங்கள் பலனால் என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையால் நம்மளை நிரப்புவார் பாருங்க. அப்போ எழுந்து மறுபடியும் ஓடுவோம். நம்ம எவ்வளோ ஓடினாலும் நம்ம டயர்டே ஆக மாட்டோம். நம்ம எவ்வளோ கர்த்தருக்காக நிற்கும் பொழுதும் சாத்தான் நம்மளை விழத்தள்ள முடியாது பாருங்களேன். ஆனால் இந்த காத்திருக்குதல் இல்லாமல் ஓடுவோமானா ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. அது என்னன்னா, எந்த நிமிஷத்துலையும் வாலிபர்களை போல நம்ம ஸ்ட்ராங்காக கூட இருக்கலாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் இல்லாமலே நான் ஓடிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் சாத்தான் என்னை விழத்தள்ள ஆயத்தமாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி நான் ஜபிக்காம, வேத வாசிப்பு இல்லாமல், தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் இல்லாமல் ஓடும் பொழுது நான் தேவனுக்கு எதை தெரியப்படுத்துகிறேன் என்று சொன்னால், ஆண்டவரே நீங்கள் இல்லாமலே என்னால் ஓடிட முடியும், நீங்கள் இல்லாமலே என்னால் நடந்துட முடியும், நான் நேற்று ஜபிச்ச மாதிரி இன்றைக்கும் ஜபிச்சிருவேன், நான் இது வரைக்கும் 1 மந்த் என் ப்ரேயரில் கரெக்டாக இருந்திருக்கேன், இனி வருகிற நாட்களில் நான் கரெக்டாக இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பலத்தை சார்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். நம்முடைய பலன் ரொம்ப குறுகினதுங்க, நம்ம உடனே சோர்ந்து போவோம் வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நம்ம எப்பயுமே நம்ம பலத்தை சார்ந்து நின்றோமானா சாத்தான் எளிதில் நம்மை விழ தள்ளிவிடுவான். ஸோ கர்த்தருடைய பலத்தை சார்ந்து கொண்டு நிற்போமானா முடிவு பரியந்தம் விழாமல் ஓடக்கூடிய கிருபை நமக்கு கிடைக்கும். ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே உமக்காக காத்திருந்து உங்க சமூகத்துல அமர்ந்திருந்து பலன் கொண்டு ஒவ்வொரு நாளும் உமக்காக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு நாளும் எங்க சுய பலத்துல நிற்க நாங்கள் முயற்சி செய்யாதபடி அப்பா ஜெபம், தேவ சமூகத்தில் அமர்வது அவசியம் என்கிறதை உணர்ந்து செயல்பட உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.